ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பெண்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். பூஜை பாத்திரங்கள் விளக்கிறதுக்கு வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் சொல்கிற இந்த முறையில் வந்து பூஜை பாத்திரங்களை தேய்ச்சிங்க அப்படின்னா கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக வந்து பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். இதுக்காக வந்து லெமன் யூஸ் பண்ண வேண்டாம், புளி யூஸ் பண்ண வேண்டாம். பூஜை பாத்திரங்களுக்கு உள்ளான எந்த ஒரு பவுடரும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு லிக்விட் மட்டும் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் இல்லாமல் ஃபஸ்ட்டு துடைச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பொட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பேப்பரில் துடைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சோப் லிக்விட் கூட போட்டு லைட்டாக வந்து அந்த எண்ணெய் பிசுக்குகளை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த லிக்விட்குள்ளே போட்டிங்க அப்படின்னா சும்மா மேஜிக் போல் மின்னும். பூஜை பாத்திரங்களாம் நம்ம வந்து தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து கை வந்து ரொம்ப அதிகமாக வலிக்கும். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து ஒரு மெனக்கெட்டு தேய்ச்சாதான் வந்து பாத்திரம் வந்து சுத்தமாகும். எல்லா விதமான பாத்திரமும் இதுக்குள்ளே போடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வந்து எண்ணெய் பசை இல்லாமல் நல்லா அந்த பொட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு டப்பில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். சாதாரண வாட்டர் போதும். இதில் வந்து நீங்கள் எத்தனை விளக்கு எடுக்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த தண்ணிக்குள்ளே வந்து விளக்கு வந்து மூழ்கி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும் தண்ணி. இப்போ வந்து இன்றைக்கி வந்து பூஜை பாத்திரங்கள் நான் வந்து சின்ன சின்ன பாத்திரமாக போட போகிறேன். அதை தான் எடுத்திருக்கேன். இந்த மேஜிக் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிக்கிற பொருள் வந்து லெமன் சோடா. இது வந்து லெமன் சால்ட் கூட சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். விலையும் கம்மி தான். இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டுறேன். உங்களுடைய பூஜை பாத்திரங்களுக்கு அளவுகளுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இந்த லெமன் சோடாவில் அப்படி என்ன மேஜிக் இருக்குன்னு கேட்காதீங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து கடையில் வாங்கி உங்களுடைய விளக்கை வந்து ஊற வச்சு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க, இனிமேல் வந்து நீங்கள் கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் லெமன் சோடாவில் தான் நீங்கள் வந்து விளக்குகள்லாம் தேய்ப்பீங்க. பாருங்கள், நம்ம அதுவும் தேய்க்க கூட வேண்டாம், அதை ஊற வச்சாவே போதும். அப்படி பளிச்சுன்னு புதுசு போல் தகதகன்னு மின்னும். பாருங்கள், இதில் வந்து செம்பு, அதுக்கப்புறம் வந்து பித்தளை, காப்பர், இப்படி எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரி நல்லா பளிச்சுன்னு மின்னும். அதே மாதிரி வந்து காப்பர் ஐட்டம்லாம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இப்போ விளக்கு நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் கடைசிலையும் வந்து இந்த மேஜிக் லிக்விடில் வந்து நான் எடுத்த உடனே காமிக்கிறேன் என்னுடைய விளக்கு எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. நம்ம வந்து வார வாரம் விளக்குற விளக்காக இருந்தாலுமே கொஞ்சம் கலர் வந்து மாறிடும். அது வந்து ரொம்ப நாள் விளக்காமல் விளக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இதேமாரி லெமன் சால்ட்டில் வந்து உங்களுடைய விளக்கெல்லாம் ஊற வச்சிங்க அப்படின்னா செம்மையாக புதுசு போல் இருக்கும். பாருங்கள், வந்து நான் வந்து இந்த லெமன் சால்ட்டில் வந்து விளக்கு எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன விளக்குகளாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுடைய பெரிய விளக்காக இருந்தால் அதுக்கேற்றாப்புல பெரிய ஒரு டப்பா எடுத்து அதில் ஏற்றாப்புல லெமன் சால்ட்டு தண்ணி எல்லாமே வந்து எடுத்துக்கோங்க.
இந்த லெமன் சால்ட்டுக்குள்ளே நம்ம வந்து பூஜை பாத்திரத்தில் போட்டுட்டு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட உடனே நம்மளுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியாது. நான் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் நல்லா ஊறுனுச்சுன்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ அரை மணி நேரம் தான் இன்றைக்கி நான் ஊற வச்சுருக்கேன். உடனே எடுத்தாலும் ஒன்றுமே தெரியாது. இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த அந்த எடுத்து காமிக்கிறேன். அந்த பஞ்சபாத்திரத்தை பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். போட்ட உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ரிசல்ட்டு தெரியுது. இந்த பஞ்சபாத்திரமாக தான் இருக்கும். பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். வெளியும் பாருங்கள், நம்ம வந்து கை வலிக்க தேய்க்கவே இல்லை, எதையும் போட்டுமே தேய்க்கலை. சாதாரண ஒரு லிக்யூடு தான் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு விளக்கு காமிக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இல்லை உங்களுக்கு இதுவும் மனசு வந்து இன்னும் நல்லா விளக்காத மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். இப்படியே வந்து கொண்டுட்டு போய் கொஞ்சோண்டு சபினால வந்து லைட்டாக தேய்ச்சி எடுத்தாவே போதும். அப்படி புதுசு போலவே தக தகன்னு மின்னும். இதுவே எனக்கு இன்றைக்கி போதும் தேய்ச்சது. இப்போ வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாதாரண தண்ணிக்குள்ளே போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் மஞ்சள் குங்குமம் வச்சேன் அப்படின்னா அப்படி பூஜை ரூமில் தக தகன்னு என்னுடைய விளக்குகள் எல்லாம் மின்னும். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு தடவையாவது இந்த லெமன் சால்ட்டை வச்சு ஊற வச்சு நீங்கள் உங்களோட விளக்குகள்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த லிக்விடில் போட்டு விளக்கு போட்டு எடுக்கும்போதே பளிச்சுன்னு தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா தேய்க்கணும் அப்படின்னா நீங்கள் கஷ்டமே பட வேணாம். லைட்டாக மட்டும் பிதாம்பரி பவுடரை போட்டு, பிதாம்பரியோ சபினாவோ போட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சோ இல்லைன்னா கைட்டு வந்து லைட்டாக அழுத்தி தேய்ச்சாவே வந்து போதும், விளக்குகள் வந்து பளிச்சுன்னு இருக்கும். நான் இன்றைக்கி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதேமாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பர் வீடியோ கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய சேனல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனா கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.